இட்லி கடை Dhanush அவர்கள் எழுதி இயக்கியிருக்காரு. இன்பன் உதயநிதி வழங்கும் டான் பிக்சர்ஸ் பாத்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரன் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல Dhanush அவர்கள் என்ன மாதிரி வந்து கதையை வந்து கையாண்டிருக்காரு, ராஜ்கிரணோட நடிப்பு எப்படி இருக்கு, இந்த படத்துல என்ன ட்விஸ்ட் அண்ட் டேஸ்ட் இருக்கு, அதோட டேஸ்ட்னு சொல்றது இட்லி டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா இல்ல பழைய இட்லி மாதிரி எது இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு போய் ஷேர் ஆகும். அதை தொடர்ந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். தொடர்ந்து நம்ம எஃபர்ட் கொடுத்து வந்து நிறைய வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம், அதனால சொல்றேன். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்த படத்தோட கதையை வந்து நம்ம சுருக்கமாவே பார்த்துடலாம். அதாவது சொந்த ஊருக்குள்ள இருக்காரு, அப்பா ஒரு கடை வச்சிருக்காரு, ராஜ்கிரண் அவர்கள் கடை வச்சிருக்காங்க, கீதா கைலாசம் தான் அவங்களோட அம்மாவா இருக்காங்க. பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து இட்லி கடை வச்சிருக்காரு, அவர் பாரம்பரிய முறைப்படி வச்சிருக்காரு. பையன் வந்து அப்பாவோட கடையை வந்து டெவலப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அதனால வந்து சென்னைக்கு போறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க இருந்து அப்படி அப்படியே தத்தி தரு மாதிரி பாத்தீங்கன்னா ஃபாரின் போறான். அங்க வந்து பாத்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள், arunvijay அவர்கள் இருக்க, ஊதாரி பையனா இருக்கக்கூடிய arunvijay அவர்கள் இருக்காங்க. அவங்க பொண்ணுக்கே பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அவங்க தான் ஷாலினி பாண்டே அவர்கள். கடைசியில பார்க்கும்போது அங்க இருந்துட்டு ஊருக்கே வராம இருக்காரு. ஃபாரின்ல இருக்க பயல்கள்லாம் அப்படித்தானே இருக்காங்க, ஊர்ல இருந்துகிட்டு இந்த ஊருக்கு வராம அப்பா அம்மா செத்ததுக்கு தான் வருவாங்க. அதே மாதிரியே வந்து அப்பாவும் செத்து போயிடுறாரு, ஊருக்கு வராரு. அங்க கல்யாணம் பாத்தீங்கன்னா அப்படியே தடைப்பட்டு நிக்குது. கல்யாணம் சீக்கிரமே பண்ணும், எங்களுக்கு வந்து கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் அவர்கள் சொல்றாரு. அதனால இவர் ஊருக்குமே வந்துடுறாரு. துக்கம் தாங்க முடியாம அப்பாவோட கடை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அப்பாவோட ஞாபகம் நல்லா வருது. பாத்தீங்கன்னா அப்பாவை கொண்டு காரியங்கள் எல்லாம் பண்ணிடுறாங்க. அங்க இருந்து பாத்தீங்கன்னா மொட்டை கிட்ட அடிச்சிடாதீங்கப்பா, கல்யாணம் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அந்த துக்கம் தாழாம அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. கீதா கைலாசம் அவங்களுமே இறந்து போயிடுறாங்க. அதனால வந்து இவங்களுக்கு வந்து பிரஸ்டீஜ் ப்ராப்ளம், இவனை திரும்பி கூட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்த பிறகுதான் பாத்தீங்கன்னா நிறைய விதத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷயங்கள் கூடுது, அதாவது மணி மேட்டர்லாம் நிறைய கூடுது, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே கூடுது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. இவனை எப்படியாச்சும் வளைச்சு போட்டு நம்ம பொண்ணுக்கும் கட்டி வச்சு நம்ம இதெல்லாம் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இவர் ஊர்லயே இருந்து தன்னோட அப்பா கடையை வந்து எடுத்து நடத்துறாரு. திரும்பி வந்து இவங்க கூட்டிட்டு போனாங்களா, என்ன ஆச்சு அப்படின்றத பாத்தீங்கன்னா Dhanush அவர்கள் இந்த படத்துல பேசியிருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபீல் குட் மூவியா கண்டிப்பாவே இருக்கு. இந்த படத்தோட பிளஸ் எல்லாம் நம்ம பாத்திரலாம், அதுக்கப்புறமேட்டு நெகட்டிவ்ஸ் எல்லாம் பாத்திரலாம். பிளஸ்ன்னு பொறுத்தளவு கேரக்டரைசேஷன் பார்க்கும்போது எல்லாரும் கச்சிதமாவே பொருந்திருக்கு, யாருமே வந்து சொருகுன மாதிரி இல்லை. ஏஜென்ட் டீனா அக்காலாம் இருக்காங்க பாத்தீங்கன்னா செட் அட்மாஸ்பியரா இருந்தாங்க. அது மட்டும் தான் எனக்கு நெகட்டிவா பட்டுச்சு. மற்றபடி ராஜ்கிரணோட கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வயதுக்கும் நடிக்கக்கூடிய விஷயங்களும் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பராகவே இருந்துச்சு. எந்த இடத்துலயுமே வந்து என்னடா ஒரு கிரிஞ்சா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்ற விஷயங்கள், ஏயா இப்படி பண்ணுயா அப்படின்ற மாதிரி சொல்ற விஷயங்கள் நம்ம அப்பாவே பார்த்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு கீதா கைலாசம் அம்மா நடிக்க சொன்னா அம்மாவை நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. சத்யராஜோட கேரக்டர், arunvijay வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்பரேட் வில்லன், ஊதாரியா இருக்கணும், ட்ரங்க் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவரை கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா செமையாவே பண்ணியிருக்காரு. இன்னொரு ஒரு ஃப்ரீ அட்வைஸ்ல வந்து டேரக்டர்ஸ் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா arunvijay வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல். தயவு செஞ்சு அவரை வச்சு ஒரு நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணுங்க. அவர் அந்த ஃபைட் பண்ணும்போது அவரோட மேனலிசம் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு ஒர்த்தான வில்லன் மட்டும் கிடையாது, ஒர்த்தான ஹீரோவா இருக்காரு. கண்டிப்பா அவரை யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு ரெக்வஸ்டாவே வச்சுக்கிறேன். அதனால வந்து சமுத்திரக்கனியோட கேரக்டர், பார்த்திபன் கேரக்டர் வந்து அந்த நக்கலும் நையாண்டியும் கலந்த பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் கேரக்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா கரெக்டாவே இருக்கு. சமுத்திரக்கனிக்கு மாறின்ற ஒரு கேரக்டர், ஆப்போசிட் கடை போட்டு ஒருத்தன் வந்து வம்பு பண்ணிட்டு இருப்பான், அதே கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி முருகன்ல எப்படி பண்ணியிருந்தாரோ அதே மாதிரியே பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ஷேட்ல வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றோம். இந்த கதையை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இது வந்து அறத பழசான ஒரு கதை தான். எந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஓவர் ரைட் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே இது கிரிஞ்சா போயிடும். அதனால dhanush அவர்கள் வந்து கச்சிதமா பாத்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே போட்டாரு, இது நான் என்னோட ஒரு சுய சரிதை மாதிரி தான், அதாவது நான் பார்த்த விஷயம்தான், அதை வந்து எக்ஸ்ட்ரா வந்து சித்தரிக்கப்பட்டு நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனிங்லேயே ஒன்று சொல்லிட்டாரு. அது சூப்பரான விஷயம். அதனால எங்கேயுமே பார்த்தீங்கன்னா டவுன் ஆகாம பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே வந்து அந்த கதைக்கேற்ற மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் டிராவல் பண்ணதான் அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிளஸ் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு பொதுவாக மைனஸ் எங்க பட்டுச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கதை வந்து அங்க ஃபாரின்ல ஆரம்பிச்சு பேங்காக்ல ஆரம்பிச்சு இந்தியால வந்து குமாராப்பட்டி ஏதோ ஒரு பட்டின்னு நினைக்கிற ஒரு ஊர் பேரு எக்ஸாக்டா மறந்துருச்சு, ஒரு கிராமம் தான். அங்க வந்து முடியுது. பாத்தீங்கன்னா இவங்களும் திரும்பி ஒரு கூட்டு போன்னு பாக்குறாங்க. பாத்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி பாத்தீங்கன்னா படம் வந்து முடியிற லெவலுக்கு வந்து செமையா போகுது. அதுக்கப்புறமேட்டு இன்டர்வலுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா படம் வந்து ஓரளவு லேக் அடிக்குது. அதாவது அங்கங்க வந்து இதை கொண்டு போக தெரியாம எங்கெங்கேயோ கொண்டு போறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு 20 நிமிஷம் ஒரு காம நேரம் அந்த மாதிரி போகுது. அதுக்கப்புறமேட்டு திரும்பியும் வேகம் பிடிச்சி பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ் கொண்டு போய் இது ஆகிடுது. கிளைமேக்ஸ்ல என்ன, வீட்டுல வந்து திருந்திடுவான், அவ்வளவுதான், வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவான் அப்படின்ற டெம்ப்ளேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே மாறாம இருக்கு. இந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா அதே தான். பாத்தீங்கன்னா arunvijay எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட திருந்தி எங்க பையன் ஏத்துக்கிட்டாப்பா, அவர் மன்னிச்சு விட்டுருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாத்தீங்கன்னா அவர் வந்து மன்னிப்பு கேட்டு கடைசியில அவங்க வந்து மாவாட்டிட்டு இருக்க சீன்லாம் வந்து கொஞ்சம் இதா இருந்துச்சு. அது மட்டும் கூஸ் பம்ப்ஸ் வர சீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா, முக்கியமா அவங்க அப்பா இறந்த பிறகு இது கொஞ்சம் இதா ரிவீலிங்கா தான் இருக்கும். நீங்க பாத்து தேட்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது அவங்க அப்பா வந்து இறந்துருவாரு. ஃபர்ஸ்ட் இவர் போய் கடைக்கு போய் இட்லி சுடுவாரு. பாத்தீங்கன்னா ஒரு தாத்தா வந்து சாப்பிடுவாரு, பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது திரும்பி அவங்க அப்பா போன மாதிரியே பட்டையை போட்டுட்டு குளிச்சு 3 மணிக்கு எந்திரிச்ச பட்டையை போட்டு திரும்பி அதை எடுத்துட்டு இப்படி போவாரு பாருங்க. அப்ப அவங்க சலங்கை கட்டிட்டு அவங்க அப்பா ஒரு கால் வர மாதிரி இருக்கும். தேட்டரே வந்து அல்லோலப்பட்டு போயிருச்சு. சரியான கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு. எல்லாரும் தேட்டர்ல உட்கார முடியல, எல்லாருக்கும் புல்லரிக்க ஆரம்பிச்சு. அப்படியே தேட்டரே பிளாஸ்ட் ஆன மாதிரி ஒரு சீனா, அந்த ஒரு சீன் ஒருத்து மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி செமையாவே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா. முக்கியமான விஷயத்த நான் விட்டு என்னன்னு பாக்குறீங்க, ஹீரோயின் 2 ஹீரோயின் ஷாலினி பாண்டே அவர்கள், அப்புறமேட்டு நம்ம எல்லாருக்கும் பிடித்த நம்ம நித்யா மேனன் அவங்க சொல்ல வேணும். நித்யா மேனனை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஒரு அழகான கேரக்டர். அந்த கிராமத்துல இருக்க ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா தனுஷோட லவ்வரு. திரும்பி பாத்தீங்கன்னா இவங்க எப்படி வந்து இவர் ஹெல்ப் பண்றாரு, அது மூலியமா எப்படி ஒரு கதைக்குள்ள வந்து இவரை வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அது ராஜ்கிரனுக்கு இருக்க அந்த பிரகிடாவோட ஒரு பிளாஷ்பேக் ட்ரெய்லர்ல கூட பார்த்திருப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு போர்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து நித்யா மேனனை பொறுத்தவரை எந்த ஒரு குறையுமே இல்லை, நீட்டா செம்மையா பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஷாலினி பாண்டே இந்த கார்பரேட் வில்லனோட ஒரு பொண்ணா இருக்கக்கூடிய கேரக்டர் எப்படி பண்ணுமோ அதை வந்து நறுக்குன்னு சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அவங்கள பார்த்தா ரிச்சுகள், இவங்களை பார்க்கும்போது ஒரு கிராமத்துகள் அப்படின்ற மாதிரி செம்மையா வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் ஸ்கெட்சா வந்து டிப்ரெசன்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு மைனஸ்ன்னு பார்க்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா gvprakash அவர்களோட மியூசிக்கு பாடல்கள் ஓகேவா தான் இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு இல்லை. அந்த ஒரு அருவாளை தூக்கிட்டு இப்படி நிக்கிறாருல, அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அசுரவா அதுல எல்லாம் நம்மளுக்கு எவ்வளவு ஒரு இது கொடுத்துச்சு. அவரோட எல்லா படங்கள்லையும் இப்ப அமரன் படமா இருக்கட்டும், தனுஷோட நிறைய படங்கள்ல பாத்தீங்கன்னா தலைவன் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல வந்து கொளுத்தி எடுத்திருப்பாப்ல. இந்த படத்துல கொளுத்தவே இல்லை போல இருக்கு, அமைச்சிட்டார் போல இருக்கு தண்ணியை ஊத்தி. எனக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் மேல வந்து படம் வந்து ஃபீல் குட்டா இருந்தனால பாத்தீங்கன்னா அது மேல நம்மளுக்கு கண்ணு போகவே இல்லை. அதனால வந்து gvprakash இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கலாம். இப்ப தனுஷ் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா பாடல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹிட் ஆகும். இப்ப வந்து திருச்சிற்றம்பலம் வந்து ஒரு ஃபீல் குட் மூவியா இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்கு மெயின் வந்து அப்படி தூக்கி இப்படி நிப்பாட்டினதே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அனிருத் அவர்கள் தான். தேன் மொழி அந்த பாட்டுல ஆரம்பிச்சு எல்லா பாட்டுமே பாத்தீங்கன்னா பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாப்புல. அதுவும் இல்லாம பேக்ரவுண்ட் ஸ்கோரு அப்படி ஒரு ஒவ்வொன்றுக்கும் ஒரு தீம் போட்டிருப்பாப்புல. அதனால இந்த படத்துல வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்பவே குறையா இருந்துச்சு. ஃபைட் சீன்லாம் பார்க்கும்போது தாட துட்ட தாட ஏதோ நடக்குது, ஒரு எமோஷன் சீன்ல கன்வே ஆகுற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மியூசிக் வந்து அந்த அளவு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு கீரன் கௌசிக் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. பேபி ஜான் படத்துக்கு ஆல்ரெடி அவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு பேபி ஜான் தெரிய படத்தோட ரீமேக்கு, அதுல கீர்த்தி சுரேஷ் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இது தமிழ்ல வந்து எப்படா அந்த கதைக்கு இந்த கதைக்கு எப்படா அது பாலிவுட்ல அவ்வளவு பண்ணிட்டு எப்படா அது இப்படி பண்றாரு அப்படின்னு நம்மளுக்கே டவுட்டா இருக்கும். ஆனா எந்த ஒரு சங்கட்டமுமே இருக்காது. பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கிராமத்துல இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை சூப்பராகவே காமிச்சிருக்காரு. இந்த படம் என்ன சொல்ல வருது, தனுஷ் அவர்கள் என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நீங்க எங்க வேணா போங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஃபாரின் போங்க, எல்லாம் பண்ணுங்க, அப்பா அம்மாவை அடிக்கடி வந்து பாத்துக்கங்க, அவங்கதான் நம்மளுக்கு எல்லாமே. இருக்கிறப்ப வச்சு கொண்டாடாம அவங்க போன பிறகு வந்து இது பண்றது ஒரு பிரயோஜனம் இல்லை. என்னதான் இருந்தாலும் நம்ம சொந்த ஊரு தான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இது ரெண்டு சைடா பாருங்க. இது ஒண்ணு, அவர் இது மாதிரி நான் ஃபாரின்ல போயிட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்காம இவர் மாதிரி ஊர்ல வந்து இட்லி கடையை போட சொல்லுவோம் அப்படின்னு கிடையாது. ஃபாரின்ல என்னதான் போனாலும் அப்பா அம்மாவை வந்து பாத்துக்கங்க, அவங்களோட தொழிலா இருந்தாலும் என்ன இருந்தாலும் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அதை ரன் பண்ணும் அப்படின்ற ஒரு இதுல இருங்க. சொந்த ஊரை விட்டுறாதீங்க, அப்பா அம்மாவே விட்டுறாதீங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் ரொம்பவே ஆழமா சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ல பாத்தீங்கன்னா படம் எடுக்கிறாரு.
நிலவுக்கென்மேலே நடிக்கும் அது ஒரு ஜானர்ல இருந்துச்சு, ராயன் ஒரு ஜானர்ல இருந்துச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபீல் குட் மூவி மாதிரி இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த தலைவன் தலைவி வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு எவ்வளவு பிடிச்சிச்சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிவனேசன் இட்லி கடையும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. படம் பார்த்துட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இந்த படத்துக்கு என்னோட மார்க் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 10க்கு வந்து கண்டிப்பா 8 மார்க் கொடுக்கலாம். அந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான மூவி தான். 2 மார்க் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மைனஸ் ஏன்னு சொல்லிட்டு என் ரிவ்யூ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோ வந்து சந்திக்கிறேன். Thank you, bye.